ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட தேவ ஜனமே, இதோ இன்னொரு புதிய பரிசுத்த ஓய்வு நாளிலே, இந்த மாதத்தினுடைய கடைசி ஓய்வு நாளிலேயும் தேவனுடைய வார்த்தையோடு கூட உங்களை சந்திப்பதிலே சந்தோஷம். தானியேலின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 11ஆம் வசனத்திலே இப்படியாய் நாம் ஒரு வார்த்தையை வாசிக்கிறோம். அவனுக்குள் பரிசுத்த தேவருடைய ஆவி இருக்கிறது என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். அவனுக்குள் பரிசுத்த தேவனுடைய ஆவி இருக்கிறது என்று சொல்லி தானியேலை குறித்து இந்த இடத்துல ஒரு பெரிய பேச்சு அடிபடுகிறது. இந்த இடத்துல ராஜாவினுடைய சொப்பனத்துல ஏற்பட்ட கலக்கங்கள், ராஜாவுடைய சொப்பனத்துல ஏற்பட்டதான அந்த அர்த்தம் புரியாத காரியங்களை இவர்கள் அறிந்து கொள்ளும்படிக்கு ஒரு நபரை தேடுகிறார்கள். அப்பொழுது அந்த நபரை கண்டுபிடிக்கிறார்கள். தானியேலுக்குள்ளாக பரிசுத்த தேவருடைய ஆவி இருக்கிறது என்று கண்டுபிடிக்கிறார்கள். தேவ ஜனமே, இன்றைக்கு கர்த்தர் நம்மோடு கூட பேசுகிற வார்த்தை என்ன என்றால், ஒரு மனிதனுக்குள்ளாக பரிசுத்த தேவருடைய ஆவி இருக்குமே ஆனால் அந்த மனிதனை தேடி ராஜாக்களும் வருவார்கள். அந்த மனிதனிடத்திலே ஆலோசனை கேட்க ஜனங்கள் வருவார்கள். அந்த மனிதனிடத்திலே நல்ல காரியங்களை எதிர்பார்த்து ஜனங்கள் வருவார்கள். இந்த பரிசுத்த தேவருடைய ஆவி இந்த தானியேலின் மேல இருந்தபோது ரெண்டு காரியத்தை இதுல எழுதுறார் பாருங்க. அவர்கள் பிதாவின் நாட்களில் வெளிச்சமும் விவேகமும் தேவர்களின் ஞானத்திற்கு ஒத்த ஞானமும் அவனிடத்தில் காணப்பட்டது என்று சொல்லி கண்டுபிடிக்கிறார்கள். உங்களிடத்துல தேவனுடைய வெளிச்சமும் தேவனுடைய விவேகமும் தேவனுடைய ஞானமும் வெளிப்படுமாம். பரிசுத்த தேவனுடைய ஆவி எந்த மனிதன் மேல இருக்கிறதோ அவன் மேல தேவனுடைய வெளிச்சம் வெளிப்படுமாம், தேவனுடைய விவேகம் வெளிப்படுமாம், தேவனுடைய ஞானம் வெளிப்படுமாம். தானியேலின் மேல இது இருந்ததை அந்நிய கண்கள் கண்டது. மற்றவர்கள் இதை பார்த்தார்கள். தானியேல் சொல்லல, எனக்குள்ள பரிசுத்த தேவனுடைய ஆவி இருக்குன்னு சொல்லல, எனக்குள்ள தேவனுடைய ஞானம் இருக்குன்னு சொல்லல, தேவனுடைய விவேகம் இருக்குன்னு சொல்லல. அதை மற்றவர்கள் கண்டுபிடித்தார்கள். இன்றைக்கு உங்களை என்னையும் பார்த்து மற்றவர்கள் கண்டுபிடிக்கணும். பரிசுத்த தேவனுடைய அபிஷேகம், பரிசுத்த தேவனுடைய அக்னி இவர்கள் மேல இருக்கிறது. இவர்கள் வித்தியாசப்பட்டவர்கள், இவர்கள் வேற ஜனங்களா இருக்கிறார்கள். இவர்கள் மேல பரிசுத்த ஞானம் வெளிப்படும், பரிசுத்த விவேகம் வெளிப்படும், இவர்களுக்குள்ளாக இருந்த வெளிச்சம் வீசும் என்பதை அந்நிய கண்கள் காணும்படிக்கு நம்முடைய வாழ்க்கை மாறும்போது நிச்சயமாகவே அது நமக்கு ஆசீர்வாதமாய் இருக்கும். நம் மூலமாய் மற்றவர்களுக்கும் அது ஆசீர்வாதமாய் இருக்கும். இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபிக்கலாம். ஆண்டவரே, எங்களுக்குள்ளாக நீர் வைத்திருக்கிற அபிஷேகத்துல வெளிச்சம் வீசணும் ஆண்டவரே, தேவனுடைய விவேகம் வெளிப்படணும், தேவனுடைய ஞானம் வெளிப்படணும் ஆண்டவரேன்னு சொல்லி ஜெபிப்போம். நிச்சயமாகவே கர்த்தர் அப்படியாய் நம்மை ஆசீர்வதிப்பார். சர்வ வல்லமையுள்ள எங்கள் நல்ல தகப்பனே, என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற அத்தனை பேருக்காகவும் ஜெபிக்கிறேன். இந்த நாளிலேயும் ஆண்டவரே, தானியேலுக்குள்ளாக தேவனுடைய ஆவி இருக்கிறது என்று சொல்லி கண்டுபிடித்தார்களே ஆண்டவரே, அந்த தேவனுடைய ஆவி இருக்கும்போது அவனுக்குள்ளாக வெளிச்சம் வீசினதே, விவேகம் வெளிப்பட்டதே, ஞானம் வெளிப்பட்டதே. இதோ இந்த நாளில் என்னோடு கூட இணைந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவர் மேலையும் பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம் அளவில்லாமல் இறங்கட்டும், வெளிச்சம் வீசட்டும், வெளிச்சம் விவேகம் வெளிப்படட்டும் ஆண்டவரே, தேவனுடைய ஞானம் வெளிப்படட்டும் சொல்லி ஜெபிக்கிற ஆண்டவரே, வித்தியாசப்படுத்தப்பட்டவர்கள் என்பதை காண, வித்தியாசமானவர்கள் என்பதை காண கர்த்தர் கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென். நிச்சயமாகவே இப்படி தூய ஆவியானவருடைய பெலனை வைத்து நடத்துவாராக. God bless you. God bless you.